ஹாய், வணக்கம் எல்லாருக்கும். யூனிவர்ஸ் உங்களுக்கு கொடுக்குற லவ் மெசேஜ் என்ன அப்படிங்கிறத பார்க்கலாம். ஓகே, யூனிவர்ஸ் உங்கள் லவ் ரிலேஷன்ஷிப் பற்றி என்ன சொல்கிறாங்க, உங்கள் லவ் சுச்சுவேஷன் எப்படி இருக்குது அப்படிங்கிறத இந்த ரீடிங்கில் பார்க்கலாம். ஓகே, உங்கள் லவ் ரிலேஷன்ஷிப் பற்றி யூனிவர்ஸ் சொல்கிற மெசேஜ் என்ன? Breaking free, endless love, making magic, open chapter, sweet home. Okay, இந்த கார்ட்ஸ் மூலயமா யூனிவர்ஸ் என்ன சொல்கிறாங்க அப்படிங்கிறத இப்போ நம்ம டீட்டெயில்டாக பார்க்கலாம்.
ஓகே, இது ஒரு ஜென்ரல் ரீடிங், ஜென்ரல் கலெக்டிவ்ஸ்க்கான ஒரு ரீடிங். எல்லாருக்கும் ரீசனேட் ஆகணும் அப்படிங்கிற அவசியம் இல்லை. உங்களுக்கு ரீசனேட் ஆச்சு அப்படின்னா எடுத்துக்கலாம், இல்லைன்னா விட்டுறலாம். ஓகே, ரீசனேட் ஆகலை, உங்களுக்கு மேட்ச் ஆகலை உங்கள் எனர்ஜி கூட அப்படின்னா இது வந்து உங்களுக்கான ரீடிங் இல்லை, வேறு ஏதாவது ஒரு ரீடிங் உங்களுக்கு மேட்ச் ஆகும். Okay, let's start. First card பார்த்தோம் அப்படின்னா breaking free, getting out of a situation or being on your own now. Okay, இந்த கார்டு மூலயமா யூனிவர்ஸ் ஃபஸ்ட்டு என்ன சொல்கிறாங்க அப்படின்னு பார்த்தோம்னா, பழைய பேட்டர்ன்லேருந்து வெளியே வரணும் நீங்கள். ஓகேங்களா? இந்த ரிலேஷன்ஷிப்பில் வந்து ரிப்பீட்டட் ஆர்குமெண்ட்ஸ் நடந்துகிட்ருக்கு. ஓகேங்களா? சேம் மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் ஒன்ஸ் வந்துச்சு அப்படின்னா அதை கிளியர் பண்ணிக்கணும் அப்படிங்கிற இன்டென்ஷன் உங்கள் ரெண்டு பேருக்குமே இல்லை அப்படின்னு சொல்கிறாங்க. Okay, past pain, past arguments, past fights இது எல்லாத்தையுமே கேரி பண்ணிகிட்ருக்கீங்க அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ அதனால் யூனிவர்ஸ் என்ன சொல்கிறாங்க, நீங்கள் மாறினா தான் சுச்சுவேஷன் மாறும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஓகே, சூழ்நிலைகள் தானாக மாறாது, நம்மளும் மாறணும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஓகேங்களா? அடுத்து பார்த்தோம் அப்படின்னா எண்ட்லெஸ் லவ். இந்த கார்டு சொல்கிற மெசேஜ் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, this could be the one you waited for to love forever, engaged, wedding, commit. Okay, இந்த கார்டு மூலயமா என்ன சொல்கிறாங்க யூனிவர்ஸ் அப்படின்னா, இது வந்து ஒரு சூப்பர்ஃபிஷியல் அட்ராக்ஷன்லாம் இல்லை. ஓகேங்களா? இது வந்து ஒரு டைம் பாஸ் லவ் இல்லை, இது வந்து ஒரு கன்வீனியன்ஸ் லவ் இல்லை, இது ஒரு சுச்சுவேஷன்ஷிப்லாம் இல்லை. ஓகேவா? இந்த கனெக்ஷனில் கேர் இருக்குது, ப்ரொடெக்ஷன் இருக்குது, எமோஷ்னல் பாண்ட் இருக்குது. நீங்கள் என்ன எதிர்பார்த்தீங்களோ, எதுக்காக காத்திருந்தீங்களோ அந்த ஒரு காதல், அந்த ஒரு கனெக்ஷன் தான் இது அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ அதனால தான் கம்ப்ளீட்லி பிரேக் ஆகாமல் திரும்ப திரும்ப கனெக்ட் ஆகுது. ஒரு எண்ட்லெஸ் லவ்வாக இருக்குது. என்ன தான் உங்களுக்குள்ள பிரச்சனைகள் வந்தாலும் அடுத்து ஒரு சின்னதாக ஒரு பிரேக் விடுவீங்க, திரும்ப சேர்ந்துப்பீங்க, சின்னதாக ஒரு பிரேக் விடுவீங்க, திரும்ப சேர்ந்துப்பீங்க. இந்த மாதிரி ப்ராப்ளம்ஸ் வந்தாலும் உங்களோட லவ் வந்து எண்ட் ஆகாது. ஓகே, உங்களோட அன்பு முடியாது, அன்பு முடியலை, அது மெச்சூர் ஆகணும் அப்படின்னு சொல்கிறாங்க யூனிவர்ஸ். ஓகே, அடுத்து பார்த்தோம் அப்படின்னா மேக்கிங் மேஜிக். இந்த கார்டு மூலயமா யூனிவர்ஸ் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, everything seems perfect and it's not an illusion.
Trust, believe in love. Okay, இந்த கார்டு மூலயமா என்ன சொல்கிறாங்க அப்படின்னு பார்த்தோன்னா, ரெண்டு பேருமே வந்து ஒன்றா இருந்தால் உங்களுக்குள்ளே வந்து க்ரியேட் பண்ணுற எனர்ஜி வந்து பாசிட்டிவாக இருக்கும். ஓகேங்களா? ஒரு ஹீலிங்கும் பாசிபிளாக இருக்கும். ஓகே, அதே மாதிரி க்ரோத்தும் பாசிபிளாக இருக்கும். ஸோ ரெண்டு பேரும் ஒன்றா சேர்ந்தீங்கன்னா ஒரு மேஜிக்கை க்ரியேட் பண்ணலாம். ஓகே, மேஜிக் ஹேப்பன் ஆகணும், மேஜிக் நடக்கணும் அப்படின்னா கண்ட்ரோல் இல்லை, ஈகோ இல்லை, உங்களோட எக்ஸ்பெக்டேஷனை வந்து குறையணும் அப்படின்னு சொல்கிறாங்க. உங்கள்கிட்ட உங்கள் ரெண்டு பேருக்குள்ளேயுமே கண்ட்ரோல், ஈகோலாம் இல்லை. ஓகே, ஆனால் எதிர்பார்ப்பு இருக்குது ரெண்டு பேர்கிட்டையுமே. ஸோ அதை நீங்கள் குறைக்கணும். அந்த எதிர்பார்ப்பு குறையும் போது நீங்கள் ரெண்டு பேரும் ஒன்றா சேர்ந்து மேஜிக்ஸ் க்ரியேட் பண்ணுவீங்க அப்படின்னு சொல்கிறாங்க. நீங்கள் ரெண்டு பேரும் ஃப்யூச்சரில் ஒன்றா சேர்ந்தால் உங்கள் ரெண்டு பேருக்குள்ளே இருக்கிற ப்ராப்ளம்ஸ் வந்து சால்வ் ஆகும், ஒரு ஹீலிங் வரும், பாஸ்ட் பெயின்ஸ் ஹீல் ஆகும், அதெல்லாம் ஓகே. கரியர்லேயும் ஒரு நல்ல க்ரோத் உங்களுக்கு வரத்துக்கான வாய்ப்பு இருக்குது. ஃபினான்ஷியலி நீங்கள் ரெண்டு பேருமே ரொம்ப ஸ்டேபிளாக இருப்பீங்க அப்படிங்கிறது தான் இந்த கார்டு மூலயமா யூனிவர்ஸ் சொல்கிற ஒரு மெசேஜாக இருக்குது. ஸோ நம்பிக்கையோடு இருங்க, காதல் மேலே நம்பிக்கை வைங்க, உங்கள் லவ்வை நீங்கள் நம்புங்க, உங்களோட ஃப்யூச்சர் ரொம்ப அழகானதாக இருக்கும், மேஜிக் மாதிரி இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஓகே, அடுத்த கார்டு என்ன அப்படின்னு பார்த்தோன்னா open chapter. There are still pages to write, so make them great. Revisit, enjoy, keep going. Okay, இந்த கார்டு மூலயமா யூனிவர்ஸ் என்ன சொல்கிறாங்க அப்படின்னு பார்த்தோன்னா, இது வந்து ஒரு செகண்ட் சான்ஸ் எனர்ஜி. ஓகேங்களா? பாஸ்ட் இன்னும் க்ளோஸ் ஆகலை, பாஸ்ட் இன்னும் எண்ட் ஆகலை, ஆனால் ரிப்பீட் ஆகவும் கூடாது. Okay, past mistakes, past patterns வந்து ரிப்பீட் ஆச்சு அப்படின்னா இந்த சாப்டர் வந்து ஓப்பன்லேயே இருக்குமான்னு சொல்ல முடியாது. ஓகே, ஸோ இப்போ வரைக்கும் இந்த பாஸ்ட் வந்து க்ளோஸ் ஆகலை, இந்த பாஸ்ட் வந்து எண்ட் ஆகலை, முடியலை. ஓகே, பிரேக் ஆகலை. இந்த சாப்டரில் ஒரு ஹானஸ்ட் கம்யூனிகேஷன் உங்கள் ரெண்டு பேருக்குள்ளேயும் வேணும். ஓகேவா? கிளியரான பவுண்டரிஸ் வேணும் ரெண்டு பேருக்குமே. உங்களோட ரெண்டு பேருமே வந்து இந்த ரிலேஷன்ஷிப்பை நெக்ஸ்ட் லெவலுக்கு கொண்டு போகணும் அப்படிங்கிற ஈக்குவல் எஃபர்ட்டை போடணும். ஓகேங்களா? ஈக்குவல் கிவ் அண்ட் டேக் இருக்கணும். அது வந்து ரொம்ப மேண்டட்டரி அப்படின்னு சொல்கிறாங்க. ஓகே, ஸோ இந்த ரிலேஷன்ஷிப் வந்து ஓப்பன் சாப்டராக தான் இருக்குது. இதை நெக்ஸ்ட் லெவலுக்கு கொண்டு போகிறது உங்கள் கையில் தான் இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. ஓகே, ஸோ மூவ் பண்ணுங்கள், என்ஜாய் பண்ணுங்கள் இந்த ரிலேஷன்ஷிப்பை. எப்போவும் ஃபைட், மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங், ஆர்குமெண்ட்ஸுன்னு கொண்டு போகாமல் சந்தோஷமான தருணங்களை க்ரியேட் பண்ணுங்கள் அப்படின்னு சொல்கிறாங்க. சந்தோஷமான நினைவுகளை உருவாக்கிக்கிங்க அப்படின்னு சொல்கிறாங்க யூனிவர்ஸ். ஓகே, அடுத்து பார்த்தோன்னா ஸ்வீட் ஹோம். இந்த கார்டு சொல்கிற மெசேஜ் என்ன? Making a good home life or settling down, marriage, lasting love. Okay, இது வந்து ரொம்ப ஒரு ஸ்ட்ராங்கான ஒரு கார்டு. ஓகே, ஒரு லாங் டேர்ம் ஸ்டெபிலிட்டி வந்து இந்த ரிலேஷன்ஷிப்பில் இருக்குது அப்படிங்கிறதுக்கு யூனிவர்ஸ் கொடுக்குற ஒரு ஹிண்ட்டு தான் இந்த கார்டு. ஓகேங்களா? எமோஷ்னல் சேஃப்டியை வந்து க்ரியேட் பண்ண முடியும் இந்த ரிலேஷன்ஷிப்பில். ஓகே, எமோஷ்னலி ரெண்டு பேருமே ஒருத்தருக்கு ஒருத்தர் சப்போர்ட்டிவாக இருப்பீங்க. எமோஷ்னல் சேஃப்டி வந்து இந்த ரிலேஷன்ஷிப்பில் கேரண்டியாக இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க யூனிவர்ஸ். ஓகே, ஆனால் ரெண்டு பேருமே ஹோம் ஆகணும், ஒரு ஹோம் எனர்ஜி சேமாக ஃபீல் பண்ணணும் அப்படின்னா இந்த ரிலேஷன்ஷிப்பில் வந்து எந்த ட்ராமாவும் இருக்கக்கூடாது. இன்செக்யூரிட்டியை நீங்கள் ஃபீல் பண்ணக்கூடாது. இன்செக்யூரிட்டி வந்துச்சு, இன்செக்யூர்டாக ஃபீல் பண்ணிங்கன்னா தேவையில்லாத ப்ராப்ளம்ஸ் வரும், தேவையில்லாத மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங், டவுட்ஸ் எல்லாமே வந்துடும். ஸோ இன்செக்யூர்டாக ஃபீல் பண்ணக்கூடாது. இன்செக்யூர்டாக ஃபீல் பண்ணாமல் இருக்கிறதுக்கு என்ன பண்ணணும்? ஓப்பன் கான்வர்சேஷன், ஓப்பன் கம்யூனிகேஷன் ரொம்ப இம்பார்ட்டண்ட். ஓகே, நீங்கள் எப்போல்லாம் இன்செக்யூர்டாக ஃபீல் பண்ணுறீங்களோ அப்போ உங்கள் பர்சன் கூட மனசை விட்டு பேசுங்க, மனசை திறந்து பேசுங்க. மனசுக்குள்ளே என்ன டவுட்ஸ், என்ன ஒரு கேள்விகள் இருந்தாலும் அதை கிளியர் பண்ணிக்கோங்க. ஓகேங்களா? அதே மாதிரி இந்த ரிலேஷன்ஷிப்பில் பயமும் இருக்கக்கூடாது. ஓகேவா? அமைதி தான் இருக்கணும். அப்பப்போ ஆர்கியூமெண்ட், சண்டை அப்படிலாம் போட்டுக்கிட்டே இருந்தீங்கன்னா இந்த ரிலேஷன்ஷிப் வந்து ஸ்வீட் ஹோம் எனர்ஜியாக மாறுறது கஷ்டம். ஓகே, ஸோ அதெல்லாம் இல்லாமல் ஒரு லாங் டேர்ம் ஸ்டெபிலிட்டிக்கான சான்ஸ் இருக்குன்னு யூனிவர்ஸ் நமக்கு சொல்கிறாங்க. மேரேஜ் நடக்கலாம், லாஸ்டிங் லவ் இருக்குது அப்படிங்கும்போது அழகாக அதை கொண்டு போங்க. உங்களோட ஈகோவை வர வச்சோ இல்லை மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங்காலேயோ இல்லை வேறு ஏதாவது உங்களோட டவுட்ஸாலேயோ நீங்கள் வந்து உங்களோட பயத்தாலேயோ இந்த ரிலேஷன்ஷிப்பை கெடுத்துக்க வேண்டாம். அமைதியோடு இருங்க, மன அமைதியோட நம்பிக்கையோடு இருங்க அப்படின்னு சொல்கிறாங்க. ஓகே, ஸோ ஃபைனலாக இந்த கார்ட்ஸ் மூலயமா யூனிவர்ஸ் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, ஃப்ரீடம் இல்லாமல் அன்பு இல்லை. ஓகேங்களா? ஸோ அன்பு இல்லாமல் எந்த மேஜிக்கும் நடக்காது. மேஜிக் இருந்தால் தான் ஒரு நியூ சாப்டர் ஓப்பன் ஆகும். ஓப்பன் சாப்டர், ஒரு புதிய சாப்டர் வந்து ஒரு வீடாக மாறும் அப்படின்னு சொல்கிறாங்க. இதுதான் இந்த 5 கார்டையும் பார்க்கும்போது இதுதான் ஃப்ரீடம் இல்லாமல் அன்பு இல்லை, பிரேக்கிங் ஃப்ரீ கார்டு, அடுத்து எண்ட்லெஸ் லவ். ஃப்ரீடம் இருக்கும்போது ஒரு எண்ட்லெஸ் லவ் இருக்கும். எண்ட்லெஸ் லவ் இருக்கும்போது மேஜிக்ஸ் க்ரியேட் ஆகும். மேஜிக்ஸ் க்ரியேட் ஆகும்போது புதுசாக நியூ சாப்டர்ஸ்லாம் வரும். நியூ சாப்டர் வரும்போது அது ஒரு ஸ்வீட் ஹோம் எனர்ஜியாக மாறும். ஓகே, இந்த ரிலேஷன்ஷிப் நெக்ஸ்ட் லெவலுக்கு போகும். ஓகேவா? இந்த ரிலேஷன்ஷிப்பில் லாங் டேர்ம் பொட்டென்ஷியல் இருக்குது. ஆனால் அது வந்து நீங்கள் ஹோல்ட் பண்ணியிருக்கிறதால இல்லை, நீங்கள் ரெண்டு பேருமே ஒருத்தர் ஒருத்தர் அண்டர்ஸ்டாண்டிங் பண்ணுறதால தான். நல்ல ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் இருக்கணும் ரெண்டு பேருக்குள்ளேயும். ஒரு நல்ல புரிதல் இருக்கும்போது இந்த ரிலேஷன்ஷிப் லாங் டேர்ம் ரிலேஷன்ஷிப்பாக மாறும். அதாவது மேரேஜ் லெவலுக்கு போகும், நெக்ஸ்ட் லெவலுக்கு போகும், ஒரு லாங் டேர்ம் கமிட்மெண்ட்டாக மாறும் அப்படின்னு சொல்கிறாங்க யூனிவர்ஸ். ஓகேங்களா? இந்த ரீடிங் உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா லைக் பண்ணுங்கள். ரீசனேட் ஆச்சு அப்படின்னா கமெண்ட் பாக்ஸில் என் கூட ஷேர் பண்ணுங்கள். அண்ட் மற்றவங்களுக்கும் இந்த வீடியோ யூஸ் ஆகுற மாதிரி ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம Sunshine tarot reading சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Okay, thank you.